Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சூர்யா வந்து வேறு லெவலில் வந்து சண்டை போடுறாங்க. தேவியம்மாவை காப்பாற்றுற மாதிரி சூப்பராக பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சூர்யாவோட பொண்ணு தேவி வந்து பேசுகிறாங்க. அப்பா, அம்மாவும் என் கூட வந்தா நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, இப்பயே விவரம் தெரியாதப்பயே அம்மா அம்மான்னு சொல்கிறாங்க. விவரம் தெரிஞ்சு மாறிங்கிற விஷயம்லாம் மாறிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என்ன ஆகுங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து யோசிக்கும் போதே புரியுது. நான் இங்கே தடுத்து நிப்பாட்டுறேன் சிஸ்டர், உங்களால் மட்டும்தான் முடியும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா துர்கா சொல்லி கூட்டிகிட்டு வந்தியா, சும்மா நிப்பாட்டுறீங்களா மாயா அப்படின்னு சொல்லி தேவி வந்து மாஸ் பண்ணுறாங்க. உனக்கு என்ன தெரியும், நான் மற்றவங்க சொல் பேச்செல்லாம் கேட்கவே மாட்டேன், எனக்கு தெரியும் யார் யாரும் என் கூட வரணும்னு, சரியா, தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. துர்கா அம்மா நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன், எனக்கா வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு 1000 வேலை இருக்கும்பா, அதனால் அவங்க எப்படி நம்ம கூட வர முடியும்னு சூர்யா வந்து தட்டி கழிக்க பார்க்குறாங்க. அதை துர்கா வந்து சொல்லட்டும்பா, நீங்கள் சொல்லாதீங்க, அதான் குழந்தை இவ்வளோ ஆசைப்பட்டு கேட்குதுல்ல, போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி துர்கா கிட்ட வந்து பார்வதியும் ஹாசினியும் பேசினோன்னே, சரி தேவி அம்மாவோட ஆசைனா கண்டிப்பாக நான் வருவேங்கிற மாதிரி தேவியோட வந்து கை கோத்துக்கிட்டு காரில் மொதல் ஆளாக ஏறி வந்து உட்காடுறாங்க. அப்பா டைம் ஆயிடுச்சுப்பா, சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோன்னே, இன்றைக்கி அங்கே போய் என்னென்னலாம் வந்து சேட்டையாக போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே சந்தோஷமாக வந்து கார்லேருந்து இறக்குறாங்க. இத்தனை நாளாக வந்து தேவிக்கு ஒரு ஆசை, அவங்க அம்மாவை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு. ஆனால் 2-3 வருஷமாக வந்து அவங்க அம்மாவை பார்த்ததே இல்லை. இப்போ துர்காவை தானே அம்மாவாக வந்து நினைக்கிறாங்க தேவி. அதனால் எல்லாட்டையும் வந்து அறிமுகப்படுத்தணும்னு எல்லா குழந்தைங்களும் வந்து அம்மா அப்பாவோட வராங்க. அதே மாதிரி இத்தனை நாளாக வந்து எனக்கு கிடைக்காத ஆனந்தம் இப்போ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அதே மாதிரி சூர்யாவை வந்து பழி வாங்கி ஆகணும்னு சொல்லி சூர்யாவோட எதிரி இருக்காங்களே அவங்களும் வந்து இதே இடத்துக்கு வந்து வராங்க. இன்றைக்கி சூர்யாவை உண்டு இல்லைன்னு ஆக்கணும், எப்படி பழி வாங்கணும்னு நமக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே கேஷுவலாக வந்து எல்லா பசங்கள்ட்டையும் வந்து இதுதான் என்னோடய அம்மா, இதுதான் என்னோடய அப்பா, அப்படியா இத்தனை வருஷம் நான் உன்னை தனியாக தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் அம்மாவோட பார்த்துருக்கேன்னு சொல்லி எல்லா குழந்தைங்கக்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்து மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி சூப்பராக ஜம்முன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. ஆமாம் ஆமாம் எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கெட்டப் உனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, ஆமாம் எங்கள் அம்மா தான் எனக்கு இந்த காஸ்டியூம் வந்து கொடுத்தாங்க, புடவையெல்லாம் கட்டி விட்டாங்கன்னு சொல்லி தேவி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த வில்லன் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாப்புல. பார்த்தியா சூர்யா வந்து தன்னந்தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான், சரியான சந்தர்ப்பத்துக்காக தான் வெயிட் பண்ணணும், பார்ப்போம், தேவியை வந்து தனியாக கூட்டிகிட்டு வந்தால் நிச்சயம் வந்து சூர்யா வருவான், பாட்டப்படுவான், அப்போ ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு வழி கிடைக்குங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யார் அவங்க, துர்கா அங்கே இருக்காங்களே, அவங்க வேறு அதிகாரியாச்சே, பரவாயில்ல, யார் வந்து துணையாக இருந்தாலும் நான் வந்து சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த எதிரி. ஒரு பக்கம் என்னம்மா நீ எல்லார்ட்டையும் வந்து இவங்க தான் அம்மா அம்மான்னு சொல்கிறியே, இதெல்லாம் வந்து கரெக்டாக நியாயமாக இருக்கா? நீ இது மாதிரிலாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் உன்கிட்ட வந்து ஆரம்பத்திலேயே வேணான்னு சொன்னேன், நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாக வராங்க நம்ம தேவி. அப்பா சும்மானு இருப்பா, எத்தனை நாள் ஆசை தெரியுமா, அதனால தான் எல்லார்கிட்டையும் வந்து மனசு விட்டு பேசுகிறேன். என்னம்மா நான் அப்படி உன்னை கூப்பிடலாம்ல அம்மான்னு அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக கூப்பிடலாம், உங்கள் அப்பா கிட்ட ஏற்கனவே இதை பற்றியெல்லாம் நான் பேசிட்டேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு தேவி அம்மா வந்து குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த வில்லன் வந்து பார்த்துட்றாங்க. தேவி அம்மா வந்து கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறப்ப துர்கா வந்து எங்கடா அது இருக்கா, தேவியை காணுமே அப்படின்னு சொல்லும்போது உன் கூட தானே வந்து ஓடி வந்தா, இப்படி தான் நீ பார்த்துப்பியா அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து சண்டை போடுறப்ப சரி சார் இங்கே வேறு ஏதாவது பிரச்சனையாயிட போது நம்ம போய் தேவி அம்மா வந்து தேடலான்னு சொல்லிட்டு தேடலான்னு இருக்கிறப்ப சூர்யா வந்து யோசிக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம தேவி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் அந்த வில்லனை பார்த்தனே, அவன் தான் ஏதாவது பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நிச்சயம் அவன் கம்பெனிக்காக ஏதாவது ஒன்று பண்ண வாய்ப்பு இருக்குது, நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு இங்கே எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்கிறப்ப துர்கா வந்து பார்த்துட்றாங்க தேவியை. தேவி அப்படின்னு சொல்லி கத்துனோன்னே அம்மா என்னை வாங்கம்மா, என்னை கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது டிஷும் டிஷும் பண்ணுறாங்க துர்கா. வேறு லெவலில் ஃபைட் சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். துர்கா அடிக்கலாம் 4-5 பேர் வராங்க. அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து வந்துடுறாங்க. சூர்யாவும் எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும்னு அடித்து ஓட விட்றாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து அந்த சூர்யாவோட எதிரி இருக்காங்களே அவங்க ஒரு பக்கம் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. சூர்யாவை வந்து 2-3 பேர் வந்து பிடிச்சோன்னே அப்படியே வந்து சூர்யாவை வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா வந்து கை நீட்டி அவங்கள தள்ளி விடுறப்போ வந்து அவங்களுக்கு சில பல இது ஆகுது. உடனே அதை பார்த்தோன்னே வந்து வருத்தப்படுறாங்க நம்ம சூர்யா. அந்த இடத்துல சூர்யா வந்து எல்லாரையும் வந்து சிலிப்பு விட்டு அடித்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அவங்க மட்டுங்க வந்து எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு வேக வேகமாக போய் தப்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து தேவி பார்க்குறாங்க. என்ன ஆச்சு கைக்கு அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை விடுங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே அதை எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து அவங்க கொண்டு வந்த கர்ச்சிப்பை அப்படியே வந்து கட்டி விட்றாங்க அந்த இடத்துல. தேவியம்மா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொன்னோன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்னால் தான் உங்களுக்கு கஷ்டம், அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் ஆரம்பத்துலேருந்து தனியாக எங்கேயும் போகாதேன்னு, காம்படிஷனுக்கு டைம் ஆகிடுச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் சூர்யா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை போய் நீ கலந்துக்குமா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து அப்படியே வந்து உள்ளே வந்து உட்காடுறாங்க. பக்கத்து பக்கத்தில் ரெண்டு பேரும் சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லா குழந்தைங்களும் வந்து ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. சில பேர் டான்ஸ் ஆடுறாங்க, காமெடி பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம தேவியையும் கூப்பிட்டோன்னே அப்படியே வந்து ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே ஒரு சூப்பரான பாட்டு வந்து பாடுறாங்க நம்ம தேவியம்மா. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எல்லாரும் பாட்டு பாடி முடித்தோன்னே வந்து அப்படியே கீழே இறங்கி வராங்க.
அம்மா நான் பாட்டு பாடினேனே எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நீ தான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன்னு நினைக்கிறேன். எனக்கு ப்ரைஸ் கொடுக்குற அளவுக்கு நான் பர்ஃபார்ம் பண்ணேனா? ஆமாம்மா, நீ சூப்பராக வந்து பேசின பாடின, உன்னோட குணம் எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருந்துச்சி, உன்னோட நடிப்புலேருந்து எல்லாமே அப்படின்னு சொல்ல போயிட்டு இருக்காங்க. துர்கா குழந்தைங்களுக்கு வரிசையாக வந்து 3வது ப்ரைஸ் கொடுக்குறாங்க. தேவி பேர் சொல்ல, என்னம்மா 3 ப்ரைஸில் வந்து கொடுக்கலையே, ஏய் 2வது ப்ரைஸாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க துர்கா அந்த இடத்துல தேவி கிட்ட. அம்மா கண்டிப்பாக கிடைக்கும்ல, கண்டிப்பாக கிடைக்கும். 2வது ப்ரைஸும் வேற ஒரு குழந்தைக்கு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா 2 ப்ரைஸும் கிடைக்கல, உனக்கு தான்ப்பா வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடைக்க போகுது. சூர்யா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்டே வந்து தேவி வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக உனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, மொதல் ப்ரைஸ் யார் கொடுக்குறோன்னா நம்ம வீட்டு செல்ல குழந்தைக்கு தான், வேறு யாரும் இல்லை, தேவிக்கு தான் அப்படின்னு சொன்னேன். ஆமாம்மா நீங்கள் சொன்னது கரெக்டுன்னு சொல்லி ஸ்டேஜுக்கு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க தேவியம்மா. அப்படியே வந்து போயிட்டு அப்படியே வந்து அந்த அவார்டை வந்து வாங்கிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் இது மாதிரி பாடுறதுக்கும் இங்கே தைரியமாக பேசுகிறதுக்கும் முக்கியமான காரணம் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவை உங்கள் எல்லாருக்கும் வந்து நான் அறிமுகப்படுத்த போகிறேன். துர்காம்மா வாங்கங்கிற மாதிரி தேவி வந்து கூப்பிட்டோன்னே அப்படியே எல்லாரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. சரி ஸ்டேஜுக்கு வாங்கங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே அப்படியே வந்து வராங்க. இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இது நம்ம சூர்யாவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. என்னடா அது யதார்த்தமாக நம்ம கூட வந்தால் கடைசியில் வந்து இப்போ அம்மாங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டாலே, அதுவும் தேவி இதுக்கு தான் வந்து வேணாம் வேணான்னு சொன்னங்கிற மாதிரி யோசிக்கும் போதே இது என்னோட பொண்ணு தாங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிட்டு கீழே இறங்கி வராங்க. துர்கா அவள் தான் எதுவும் தெரியாமல் பேசுகிறானா, நான் ஆப்போசிட் வீட்டில் இருக்கிறவ ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, நீ அம்மான்னு பேசுனா என்ன அர்த்தங்கிற மாதிரி சூர்யா கிட்டே கேட்கும்போது அவங்க வந்து எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. குழந்தையோட விருப்பம் தான் சார் என்னோட விருப்பமும், நீங்கள் தான் எந்த விதமான பதிலும் சொல்லாமல் இருக்கீங்கன்னு துர்கா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. சூர்யாவோட மனசு மாறுமா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.